الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: للصائم فرحتان، فرحة عند الإفطار وفرحة عند لقاء ربه. صدق رسوله النبي الكريم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அளப்பெரும் கிருபை இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தார். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்துடைய நாம் செய்த அமல்களுடைய கபூலியத்தை அல்லாஹ்விடத்திலே நாம் வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை மிக பொறுமதியானதாக, நிஅமத்துல் ரப்பானியா அதாக்கும் ரமலான் முபாரக் ஷஹ்ருன் முபாரக் ஃபீஹி லைலத்துன் கைருன் மின் அல்ஃபி ஷஹர். முபாரக்கான மாதம், பரக்கத் பொருந்திய மாதம், ரஹ்மத்துடைய மாதம், மக்ஃபிரத்துடைய மாதம், நரக விடுதலை கொடுக்கப்படக்கூடிய மாதம். இந்த மாதத்திலே நாம் அதிகமாக எங்களுடைய நாவுகளிலே நுழைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமாக நாம் கேட்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தந்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுகல் ஜன்னah வ அஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை அதிகமாக நாம் மொழிய வேண்டும். அதே போல் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேட்க வேண்டும். நரகத்திலிருந்து பாதுகாப்பு அது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நான்கு விடயங்களை நாம் எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த மாதத்திலே கேட்க வேண்டும்.
லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுக்கல் ஜன்னah வ அஊது பிக மினன் நார். அதனால தான் நாங்க துஆல கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلامة ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار. எனவே அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் இஃப்தார் உடைய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இது மிக பெருமதியான சந்தர்ப்பம். துஆ கபூலாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஃப்தாருடைய நேரம் மிகவும் முக்கியமான இடம் வகிக்கிறது. ஏன்னா ஹதீஸ்ல வந்திருக்கிறது, வலில்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஃபீ குல்லி யௌமின் ஷஹர் ரமலான் இன்னல் இஃப்தார் அல்ஃபு அல்ஃபி அதீக். இஃப்தாருடைய நேரத்துல மட்டும் பத்து லட்சம் பேருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாளைக்கு, ரமலானுடைய ஒரு நாளில பத்து லட்சம் பேருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் ஒரு நாளைக்கு. இப்ப நாங்க கேட்காம இருந்தா ஒரு நாளைக்கு பத்து லட்சம், முப்பது நாளைக்கு ஒவ்வொரு நாள் முன்னூறு லட்சம், முப்பதாவது நாள் وَإِذَا كَانَ آخِرُ يَوْمٍ شَهْرِ رَمَضَانَ أَعْتَقَ اللَّهُ عَزَّ وَجَلَّ بِقَدْرِ مَا أَعْتَقَ مِنْ أَوَّلِ الشَّهْرِ إِلَى آخِرِهِ. ரமலானுடைய முதலாவது நாளிலிருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் எவ்வளவு ஒரு லொட்டுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பு கொடுக்கிறானோ, நரகத்துடைய விடுதலை கொடுக்கிறானோ, துஆவுடைய கபூலியத்தை கொடுக்கிறானோ, அதே போல ஒரு தொகை முப்பதாவது நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். அப்ப பத்து லட்சம், முப்பது நாளைக்கு முன்னூறு லட்சம், ஆ முப்பதாவது நாள் முன்னூறு லட்சம், அறுநூறு லட்சம் பேருடைய பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆனா நாலு பேருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். லைலத்துல் கத்ருடைய இரவுல வாராரு, மன்னிப்பு கேட்கிறாரு, அழுதழுது மன்னிப்பு கேட்கிறாரு, நாலு பேருடைய பாவம் மன்னிப்பு. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒன்று ஆக்குல் வாலிதை, முதுமில் ஹமர், காத்திஅ ரஹிம், அல்-முஷாஹித். நாலு பேருடைய பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க மாட்டான். அவர் லைலத்துல் கத்ர் இரவுக்கு வாராரு, அல்லாஹ் இடத்துல மன்றாடுறாரு, அழுகுறாரு, தொழுகிறாரு, துஆ செய்கிறாரு. இந்த எல்லாத்துக்கும் முன்னால இந்த பாவத்துக்கு ஒரு தௌபா செய்யும். மதுபானத்துல மூழ்கி கூடியவர், பெற்றோரை நோயை செஞ்சவர், உறவை துண்டிச்சவர், அடுத்தது போல் கரிச்சு தெரியக்கூடியவர். முஷாஃபின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல் முஷாஃபி யா ரசூல் முஸாஃபி தெளிவாக அவரை பத்தி இவர்கிட்ட, இவரை பத்தி அவர்கிட்ட போல் கதைச்சு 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 மூட்டி மூட்டி எல்லாரையும் ஜென்ம விரோதியாக மாற்றி வச்சுட்டார். இவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டார். பத்து லட்சம், அறுநூறு, முன்னூறு லட்சம், அறுநூறு லட்சம் இஃப்தாருடைய நேரம், அப்ப சஹருடைய நேரம், கியாமுல் லைல், தராவீஹுடைய நேரம், காலையுடைய நேரம், மாலையுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம், ரமலான்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே வந்து கேட்கிறான். இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், அடியான் என்னிடத்துல கேட்டா நான் மிச்ச நெருக்கமாகிற கட்டம் தான் ரமலானுடைய கட்டம். நான் கொடுக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ, கேட்கக்கூடியவர்களுடைய எதெல்லாம் கேட்கிறாங்களோ எல்லாம் நான் கொடுப்பேன். அவருடைய ஹலாலான ஜாயிஸான அவருடைய ஹாஜத்துகள் எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே நோம்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல அதிகமான துஆக்கள் இருக்குது. அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்துல நாங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு பெற்று அந்த நோன்பு திறக்கப்படக்கூடிய அந்த நேரம் இருக்குது. அதான் சொல்லப்படக்கூடிய நேரம். நோன்பு திறக்கிறோம், திறந்ததோட துஆக்கள் கேட்கக்கூடிய நேரத்துல நாங்க சாப்பாட்டுல இருக்கிறோம், தின்ற விஷயங்கள்ல குடிக்கிற விஷயங்கள்ல நாங்க இருக்கிறோம், நோன்பு திறக்கிறோம். சிம்பிளாக தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் நாங்கள் எங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை நாங்க தாயம் கேட்கிறோம். உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோம்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷத்தை வச்சிருக்காங்க. உள்ள செல்வாங்க, நோம்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்குது. யாருக்கு தெரியும் என்ன சந்தோஷம்? ஹதீஸ்ல வந்து இருக்குது, நோம்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷம். லிசாயிமி ஃபர்ஹதான், லிசாயிமி ஃபர்ஹதான், ஃபர்ஹத்துன் நோன்பு திறக்கிற நேரம் இந்த இஃப்தார், வ ஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பி, அல்லாஹ் சந்திக்கிற நேரம். பெருநாள் அன்னைக்கு எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மாராயம் சொன்னார். நாங்கள் பொறுத்தாலே அல்லாஹ் சந்திக்கக்கூடிய இதே போல இஃப்தாருடைய நேரம் உண்மையிலே ஒரு அற்புதமான சந்தோஷம். பசியோடு இருந்து தாகத்தோடு இருந்துட்டு ஒரு சந்தோஷம் தான். ஹதீஸ் அல்லாஹ் சுப்ஹானஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இப்படி ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கான். நோன்பு திறக்கிற நேரம் அற்புதமான சந்தோஷம். இது ஒரு சின்ன ஒரு சாம்பிள். இது உண்மையான சந்தோஷம் இல்லை. இந்த சாப்பாடை கண்டுள்ள எங்களுக்கு வார சந்தோஷம் இல்லை. ஏன்னா இந்த பெட்டிசையும் தோசையும் மிச்ச பழத்தையும் இந்த டீக்கையும் கஞ்சியும் கண்டுட்டு எங்களுக்கு வார சந்தோஷம். உண்மையான அந்த சந்தோஷம் வரத்தான் செய்யும். அது ஹதீஸ்ல செல்லப்பட்டது. வஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பி, உண்மையான சந்தோஷம் அல்லாஹ் எங்களுக்கு விருந்து போடுவான். சொர்க்கத்துல அல்லாஹ் விருந்து போடுவான். அந்த நேரத்துல வரக்கூடிய சந்தோஷம்.
ஹதீஸ்ல இதுக்கு இந்த ஹதீஸ்க்கு விளக்க சில பேர் உலமாக்கள் சொல்றாங்க, யாரும் பக்குவமாக நோன்பை குடிச்சிட்டு இந்த சந்தோஷத்தை யார் உலகத்துல அடைகிறாங்களோ அவங்கதான் மறுமையில சொர்க்கத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை அடையும். நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். இந்த அல்லாஹ் சொல்றாங்க, إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. அல்லாஹ்வுடைய விருந்து அவன் மறுமையில சொர்க்கத்துல அல்லாஹ் எங்களை உட்கார வச்சு விருந்து போடுவார். அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க எல்லாருக்கும் தந்தருவான். எனவே அன்புக்குரியவர்களே, நோம்பாளி நோன்பு திறக்க கொடுக்கிறார். இப்போ ஒரு டீம் ஒன்று, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் என்ன செய்யறாங்க, நோம்பாளிகளுக்கு நோன்பு திறக்க கொடுக்கிறார். இதுக்கு என்ன சிறப்பு வந்து, நோம்பாளிக்கு நோன்பு திறக்க கொடுக்கிறார், நோன்பு குடிச்சிக்கிறவர். அல்லாஹ்வுடைய கிருபையால ஊர்ல அதிகமான பேர் அதிகமான இடங்கள்ல பல அமைப்புகளையும் இஃப்தாருடைய இந்த அமல செய்தார். நோன்பு திறக்க கொடுக்கக்கூடிய அமல் ஆறு அமல்கள் இருக்குது. கடைசி பத்துல நோம்புல கடைசி பத்துல செய்யக்கூடிய ஆறு அமல்கள். அந்த ஆறு அமல்களும் எங்கட பாவங்களை மன்னிக்கும், அதே போல எங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும், எங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஆறு ஒன்றுதான் அன்புக்குரியவர்களே நோம்பாளிகளுக்கு நோன்பு திறக்கும். இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னா, ரமலானுடைய கடைசி பகுதியில் இருக்கிறோம். ரமலானுடைய ஆரம்ப பகுதிகளை வீணா உண்மையில வேணும் இல்லை, ஆரம்ப பகுதி அதிகமான பகுதியை வீணா. உலமாக்கள் சில அமல்களை பட்டியல் போட்டு காட்டுறாங்க. துஆ செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, அதை போல அல்லாஹ்விடத்துல மட்டும் அல் இஸ்திஆனத்து பில்லாஹ், அல்லாஹ்விடத்துல மட்டும் உதவி தேடுறது, நல்ல விஷயங்களை பரப்புறது. விவரமானது பயான் நடக்குது, லைவ் கொடுத்துட்டாரு, என்ன செஞ்சிட்டாரு, முழு உலகத்துக்கும் என்ன செய்யும், நல்ல ஒரு செய்தி பேசிட்டீங்க. இப்ப இதால என்ன நன்மை கிடைக்கும்னா, இப்படி ஒரு பட்டியல் உலமாக்கள் செஞ்சாங்க வந்து அந்நஷ்ருல் செல்றாங்க, நஷ்ருல் கைர் மன் நல்ல அலா கைரின் கஃபாயில். கைரை என்ன செய்றாரு, அடுத்தவங்களுக்கு நான் பேசுறவங்களோட நல்ல விஷயங்கள் உதவியால நீங்க நல்ல விஷயங்களை பரப்புறீங்க. இந்த காலம் வந்து நல்லதை பரப்பணும்னா நல்ல கெட்டதையும் என்ன செய்யலாம், பாவத்தையும் ஒரு நிமிஷத்துல என்ன செஞ்சிடலாம், உலகத்துக்கு எல்லாருக்கும் ஷோ பண்ணி காட்டி அவ்வளவு பேர்ல கண் பண்ற பாவத்துக்குரிய பாவமும் வந்து சேரும். அதே போல நல்ல நன்மையும் என்ன செய்யும், நன்மையும் அதே போல வந்து சேரும். அப்ப இப்படியான இந்த பட்டியல்ல நோம்பாளிக்கு நோன்பு தொடங்க கொடுக்கிறார். மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரி. யாருக்கு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க கொடுக்கிறார்? மன் ஃபத்தர சாயிமன் கான லஹு மிஸ்லு அஜ்ரி. நோம்பாளிக்கு அல்லாஹ் என்ன கூலியை கொடுக்குறாரோ அந்த கூலியை நோன்பு திறக்க கொடுக்கணும். ஒருத்தருக்கு நோன்பு திறக்க கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருவார். அப்ப இதெல்லாம் விஷயம் இருக்குது. லைலத்துல் கத்ர் நான் நினைச்சிட்டோம். இறுதியாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லி என்னுடைய இந்த இந்த இஃப்தாருடைய இந்த பயானை முடிவுக்கு கொண்டு வர முக்கியமான ஒரு செய்தி, ரமலானுடைய கடைசி கட்டங்கள்ல நாங்கள் உள்ளத்துக்கு கல்புக்கு இருக்க வேண்டிய ஒரு செய்தி தான் இந்த செய்தி. என்னன்னா, நாங்க எவ்வளோ துஆக்கள் செய்கிறோம். ரமலான்ல நாங்க அமல் செய்யறதுக்குள்ள சேர்த்து எவ்வளோ துஆக்கள், தேவைகள் எல்லாம் துஆ செய்யலாம். பாவத்தை மன்னிச்சு, தேவைகளை பூர்த்தி செய்கிற எல்லா பிரச்சனையும் இல்லாம எவ்வளோ துஆ செய்யணும். துஆ கபூல் ஆகுறது எப்ப? துஆ எப்ப கபூல் ஆகும்? இதுவும் ஒரு கேள்விதான். துஆ கபூல் ஆகுறதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. துஆ கபூல் ஆகுறதுக்கு ஒரு நிபந்தனை என்னன்னா, நாங்க சாப்பிடுற சாப்பாடு ஹலாலாக இருக்கும். ஒன்று எடுத்து சாப்பிடுற சாப்பாடு ஹலால், அப்படி இல்லாட்டி சாப்பாடே ஹலால் ஹராம் பார்க்கணும். அப்படி இல்லை சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஹராம், ஹராம் ஹலால், ஹலாலான சம்பாத்தியம். இப்ப இவர் லைலத்துல் கத்ர் இரவுல வந்துட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னah வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், பாவத்தை மன்னிச்சிடு. ஃபஸ்தஜாபல்லாஹ். எவ்வளவுதான் மன்றாடி கேட்டாலும் அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்ல மாட்டான். எது வரைக்கும் என்றால் நாங்கள் ஹராமான சாப்பாடு உட்கொள்ற வரைக்கும். இன்னைக்கு எவ்வளவு துஆக்கள் நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் முஸ்தஜாபு துஆ சமூகத்துல, உலகத்துல. இன்னைக்கு சஹாபாக்கள் சரித்திரங்களை முஸ்தஜாபு துஆக்கள் இருந்தாங்க. அது இது சம்பந்தமாக நான் ஒரு ஆய்வு செஞ்சேன், தேடினேன். ஒரு சஹாபிய சம்பவத்தை சொல்றேன். சொர்க்கத்தை ஒரு நன்மாராயம் சொல்லப்படக்கூடிய பத்து பத்து சஹாபிகள் ஒருத்தர் தான் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபிகள் ஒருத்தர். அப்ப இவருக்கு இவர் ஒரு பூமியில இருக்கிறார். இவர் முக்கியமான சஹாபி.
இவங்க இவங்களுக்கு ஒரு காணி இருக்குது, இவங்களோட காணியில இவங்க இருக்கிறாங்க. இந்த காணிய ஒரு பெண்மணி என்ன செய்யலாம்னு சொன்னா, மர்வான் இப்னு ஹக்கம் உமையாக்களுடைய ஆட்சி காலம், மர்வான் இப்னு ஹக்கம் மர்வான் இப்னு ஹக்கம் உமையாக்கள் உமவியாக்களுடைய ஆட்சி காலத்துல அவர் ஆட்சியில இருக்கிறார். அவரிடத்துல போயிட்டு செல்றா அந்த பெண்மணி, அர்வா என்று செல்லக்கூடிய பெண்மணி, அர்வா என்று செல்லக்கூடிய பெண்மணி போயிட்டு செல்றா. இந்த சயீத் ஸைத் ரலியல்லாஹு தஆலா இருக்கிறாங்க, இவங்க இருக்கக்கூடிய காணி பூமி வந்து இது என்னுடையது, இது ஏண்ட காணி, அதுல அவர் இருக்கிறார், இதை எனக்கு தரணும், எடுத்து தரணும்னு சொல்லி அரசாங்கத்தை வைத்து என்ன செய்யணும், வாதிப்பாங்க. இப்ப மர்வான் இப்னு ஹக்கம் என்ன செய்யறாங்கன்னா கூப்பிட்டு அனுப்புறாங்க. யார்? சையது ஸைத் ரலியல்லாஹு தஆலா வைத்தா வைத்தோடனே சொன்னாங்க, இப்படித்தான் செய்தி அப்படின்னு. சென்ற உடனே சொன்னாங்க, நான் இப்படி செய்ய மாட்டேனே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை நான் கேட்டிருக்கிறேனே. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன என்ன சொல்லிக்கிறாங்க? யார் ஒரு ஒரு சான் ஒரு சான் பூமியை யார் அடுத்த மனிதனுடைய பூமியை யார் அபகரிக்கிறாரோ ஏழு பூமியை என்ன செய்வார்? அவருடைய பிடரிகளை சுமந்து கொண்டு போவார். நாளைக்கு மறுமை நாள் சுமக்க வேண்டி வரும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் வந்து என்ன, நான் இப்படியான வேலை செய்ய மாட்டேன், நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர். யாரு? சையது ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து முஸ்தஜாபு துஆ, முஸ்தஜாபு துஆ கபூலாகும். ஏன்னு சொன்னா அவங்க ஹராமான சாப்பாடு சாப்பிடுறது இல்லை, ஹராமான சாப்பாடு சாப்பிடுறது இல்லை, அதனால தான் சாப்பிடுறது அவங்க. அப்ப அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சொன்னாங்க, நான் இந்த இடத்துல பெருசா வாதாடி கொண்டிருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. அப்படியே கொடுத்துட்டு கையை தூக்கிட்டார். கையை தூக்கிட்டார். என்னன்னா கையை தூக்கி துஆ செய்தார். என்ன துஆ? இந்த பெண்மணி இன்கானத் காதிபா, இந்த இந்த பெண்மணி பொய்க்காரியாக இருந்த, உண்மையில பொய் தான் செய்தார், பொய் சொல்லிதான் எத்தனையோ பேர் அடுத்தவங்களோட சொத்த பொய்யை சொல்லி என்ன செய்வது, அவங்க கொண்டிருக்கிறது. இன்கானத் காதிபா, பொய்யா பொய் பொய்யாக்காரியாக இருந்தா அந்த பெண்ணுடைய பார்வை எடுக்கிறார், பெண்ணுடைய பார்வை எடுக்கிறார். முதலாவது ரெண்டு துவா செய்யலாம். ரெண்டாவது துவா, அந்த பெண்ணுடைய வீட்டையே அந்த பெண்ணுடைய கபூராக, வீட்டையே கபூராக ஆக்கினார்.
கொஞ்ச நாள் போயிட்டா வீட் அந்த வீட்டுல வச்சு அந்த பெண்ணுடைய பாவம் கேட்கிறது. அதுக்கு பின்னால் அந்த வீட்டுக்குள்ளாரே நடமாடி கொண்டு அப்படியே இருக்கிறார். ஒரு ஒரு வீட்டுக்குள்ளுக்கே தண்ணி அறுத்துக்குரிய ஒரு கிணறு அப்படி ஒரு பகுதியில அப்படியே நடமாடி நடமாடி அந்த கிணத்துக்குள்ளார போயிட்டு அப்படியே முழுறா. விழுந்தத்தோட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அவன் கிணத்திலிருந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க, எடுத்துக்கொள்ளையா. அதுக்கு பின்னால் அந்த கிணத்துக்குள்ள வச்சு அவன் மரணிச்சிக்கிறா. மரணிச்சதுக்கு பின்னால் அந்த கிணத்தை அப்படியே மூடிடுறான். வீட்டுக்குள்ளுக்கே கபூராயிட்டு. என்ன சொல்ல வரேன்னா, ஒன்று நாங்கள் அடுத்தவங்களுக்கு யாருக்கும் ஒரு சதத்துக்கு நாங்கள் அநியாயம் செய்யக்கூடாதெல்லாம் பாதுகாக்கணும். அல்லாஹ் முஸ்தஜாபு துஆக்களுடைய துஆ துஆ நாங்கள் மாட்டிப்பட்டுட்டோம்னா உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கிடுவான். அடுத்தது யாரெல்லாம் ஹலாலான சாப்பாடு சாப்பிடுறாங்க அவங்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளணும். அதனால கடைசி இந்த ரமலானுடைய கட்டம் துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய கட்டம். அதிகமான அல்லாஹ்வுக்கு துஆ செய்வோம். ஏண்ட மட்டும் நாங்கள் கவனமாக இருக்கணும். எங்கட சாப்பாடு எங்கட வாய்க்குள்ள ஒரு கவலை, நான் ஒரு கவனத்துல எவ்வளவு பெரிய பவர் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு கவலை உணவுல எவ்வளவு பெரிய பவர் இருக்குதுன்னா அந்த ஒரு கவலம் ஹராமாக இருக்கும்னா நாற்பது நாளுடைய இபாதத் இருக்கும். நாற்பது நாள் இபாதத் ஒன்றும் கபூலாகும். எனவே நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் வாய்ப்பு போட்டுக்களை எதுவும் செய்தாங்க, யாருக்கும் அநியாயம் செஞ்சாங்க. அல்லாத அக்குல் அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், பாத்திலான முறையில நாங்க சாப்பிடக்கூடாது. இன்னமா யாக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. அப்படி சாப்பிடுறதுன்னா நாங்க நெருப்பத்தாங்க தான் சொல்றாங்க. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நேரத்துல நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை கபூல் செய்வாராக. நிலைமைகள் அனைத்தையும் யா அல்லாஹ், பொறுமதியான இந்த நேரத்துல பேசப்படுகிற விஷயங்களை வாழ்க்கையில் அமைச்சு வைப்பார்கள். ரஹ்மானே. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.